உடல் எடை வேகமாக குறைய இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. வெயிட் லாஸே ஆகலை, நான் உடம்ப குறைக்கிறதுக்காக எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், எவ்வளோ டயட் இருக்கேன், அப்படி இருந்துமே எனக்கு வெயிட் லாஸே ஆக மாட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க இந்த செய்முறையை தொடர்ந்து ஒரு வாரம் மட்டும் பயன்படுத்துங்க. ஒரே வாரத்தில் உடல் எடை வேகமாக குறையும், அடி வயிறு தொப்பையும் குறையும். செய்முறையை சொல்கிற கரெக்டாக கவனிங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கங்க, நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருங்க, ரெண்டு கைப்பிடி அளவு சிறுகீரையை போட்டுருங்க, ஒரு கைப்பிடி அளவு பார்லி அரிசி போட்டுருங்க, நாலு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகம். நல்லா கொதிக்க வைங்க. நாலு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் ஆகணும், அந்த அளவுக்கு கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு காலையில தூங்கி எழுந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல குடிங்க. தொடர்ந்து ஒரு வாரம் குடிங்க. உடல் எடை வேகமா குறையும், அடி வயிறு தொப்பை குறையும், இடுப்பு சுத்தி இருக்கக்கூடிய அந்த சதை எல்லாமே உங்களுக்கு கரைஞ்சிரும். இதை தொடர்ந்து ஒரு வெறும் ஒரு வாரம் மட்டும் பயன்படுத்துங்க போதும்.